Hey guys, welcome back to another video. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு ஈத்க்கான க்ளீனிங் வீடியோ தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்த வீட்டை இப்படி மாற்றிட்டேன் அப்படின்ட்டு மேஜிக்லாம் இல்லை. ஸோ ஜஸ்ட் வந்து உங்களுக்கும் மோட்டிவேட் ஆகட்டுமே அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படியும் வந்து நம்ம ரம்ஜானுக்கு நல்லா டீப்பாக தான் க்ளீன் பண்ணியிருப்போம். பட் Bakrid அப்படின்னும் போது கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் கழிச்சு தான் வருது. ஸோ அதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக எப்படியும் மெஸ் வந்து பண்ணி வச்சுருப்போம் வீட்டை. ஸோ அதை வந்து எப்படி க்ளீன் பண்ண அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப டீப்பாக இல்லைனாலுமே கொஞ்சம் மோட்டிவாக இருக்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் ஸ்டில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே அன்னைக்கு காலையிலே வந்து ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். Because மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமையில எனக்கு வந்து எந்த ஒர்க்குமே வந்து பண்ண பிடிக்காது. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டேவே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அண்டு இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ரவை உப்புமா. ஸோ என் ஹப்பிக்கு பிடிக்காத ஒரு டிஷ் இருந்தாலுமே சரி எமர்ஜென்சி நான் செய்கிறேன் அப்படின்னதும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ நானுமே வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா நான் வந்து மெஷினில் துணியெல்லாம் போட்டிருந்தேன். ஸோ எந்த ஒரு அழுக்கு துணியுமே நல்லா நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால துணி எல்லாமே கையோட வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ளவர் வேஸ் அந்த மாதிரி இருந்த பிளாஸ்டிக் பூ எல்லாமே வந்து வாஷ் பண்ணி போட்டுட்டேன். கையோட ஸ்க்ரீனாக இருக்கட்டும், மேட்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே வந்து பாப்பா தூங்கி எந்திரிச்சிட்டா. கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒட்டடெல்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறமா வீடு ஃபுல்லாகவே பயங்கர மிஸ்ஸாக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹால், அதுக்கப்புறம் பெட்ரூம் எல்லாமே வந்து நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னாவே வீடு வந்து ஓரளவுக்கு ரொம்ப க்ளீனாக தெரியும். அதுக்கப்புறம் இந்த பெட் கவர் இருக்கு இல்லையா, நான் வந்து தறி வச்சு விற்கிறாங்க இல்லையா, சாரி நெசவு தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இருந்து ஒரே ஒரு பீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்ட்டு வாங்கியிருந்தேன். கிளாத் வந்து பயங்கர கெட்டியாக சூப்பராகவே இருந்தது. பட் சைடு வந்து ஓரம் பிடிக்காமல் இருந்தனால நானே வந்து ஓரம் பிடிச்சிட்டேன். ஸோ இது ஆக்சுவலி எனக்கு வந்து டைலரிங் வந்து கம்ப்ளீட்டாக தெரியாது. பட் வீடியோ பார்த்தேன்னா யூடியூப்பில் அதை அப்படியே பார்த்து வந்து காப்பி பண்ணி கட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணிப்பேன். பட் இந்த ஓரம் அடிக்கிறதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் வந்து தையல் மிஷின் இருக்கும். ஸோ அதை வச்சு வந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான். ஸோ ஓரம் அடித்து நம்ம பெட்க்கு போட்டதுக்கப்புறமா லுக்கே வந்து சூப்பராக இருந்தது. ஸோ மார்னிங் வந்து நல்லா ஹெக்டிக்கான ஒர்க் போயிட்டே இருந்தனால ஹபி வந்து லன்ச் செய்யாத நான் வந்து வெளியே வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ பாவம் பையன் பயந்துட்டார் போல இருக்குது. என்னடா காலையில் உப்புமா பண்ணால் இப்போ ஏதாச்சும் பருப்பு குழம்பு ஏதாச்சும் பண்ணிடுவணும் அப்படின்ட்டு பயந்து பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ சூப்பராக சாப்பிட்டுட்டு வீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பெருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து போயாச்சு. ஸோ கிச்சன் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அகர்வத்தி ஏற்றி வைக்கலாம் வீட்டுக்கு ஒரு நல்ல வைப்காக அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி வச்சுருந்தேன். நான் இன்றைக்கி எந்த ஒரு ஒர்க் வந்து மிஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வீடை வந்து மாப் போடுறது மட்டும்தான் வந்து மிஸ் பண்ணேன். மற்றபடி வாஷிங்காக இருக்கட்டும், கிச்சன் க்ளீனிங்காக இருக்கட்டும், வீடு ஃபுல்லாக டீப் க்ளீன் எல்லாமே வந்து பண்ணியாச்சு. பட் மாப் மட்டும் போடல. Because குழந்தை இருக்க வீடு கண்டிப்பாக எப்படியும் வந்து ஈரம் பண்ணிடுவான். ஸோ அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தொழுகைக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து மாப் போட்டுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கிச்சன் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியே வந்து பார்க்கும்பொழுது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. Because எல்லா கர்டைன்ஸுமே வந்து எந்தெந்த இடத்துல போடணுமோ அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங் எல்லாம் ஹப்பி சூப்பராக வந்து செட் பண்ணியிருந்தார். ஸோ லைட்டிங் வந்து மேண்டட்டரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து பாப்பாக்காக நாங்கள் வந்து போட்டிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பேசிட்டு உட்காந்துட்டு இருந்துட்டு தென் பூ மார்க்கெட் வந்து போயிருந்தோம். Because நாளைக்கு ஃப்ரைடேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ பூ வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அரௌண்ட் நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து போயிருந்தோம். போயிட்டு அப்படியே வந்து பாப்பாக்கும் ஹப்பிக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ எனக்கு வந்து ஆல்ரெடி ரம்ஜானுக்கு வாங்கின ட்ரெஸ்ஸே வந்து ஒன்று போடாமல் வச்சுருக்கேன். ஸோ அதுவே போதும் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் என்ன ட்ரெஸ் வாங்கினேன் அப்படின்ட்டு நான் ஈதோட விலாகில் ஷேர் பண்ணுறேன். அண்டு இந்த வீடியோ கண்டிப்பாக ஓரளவுக்காவது உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸ்டில் எந்த ஒர்க்குமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்கன்னா நான் செஞ்ச இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து சூப்பராக இதை வந்து இன்வைட் பண்ணலாம் மன நிறைவோட. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். So advance Eid ul Adha Mubarak to you all. எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. உங்களோட துவாவில் கண்டிப்பாக என்னையுமே வந்து சேர்த்திக்கோங்க. அண்டு நானுமே உங்களுக்காக நான் வந்து துவா செஞ்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then bye, take care and thank you so much for வாட்சிங்.